ஐயப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, ஆரியங்காவில் வாழும் ஆண்டவனே வா, பார்வதியாள் அகமகிழும் பாலகனே வா, எருமேலி வீற்றிருக்கும் இறைவனே வா, தர்ம ஞான சாஸ்தாவே தயவுடனே வா, தயவுடனே வா. தேடும் சபரிமலை மன்னவனே வா, குறை தீர்க்கும் குளத்துப்புழை பாலகனே வா, மன்னவனே நீ வா, மன்னவனே நீ வா, மன்னவனே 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 வா. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் உதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை தேடன் பாட டயன தனஞ்செய்யும் மயில் வாகன சரவணபவா சரணம், சண்முகா சரணம். அனைவருக்கும் நன்றி. நானும் இந்த நேரலையை நிறைவு பெறுகிறேன். நமது நன்றி ஒன்று நேரலை போட போகிறாங்க, வந்து எல்லாரும் கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுங்க. அன்பான தமிழரே, நமது நன்றி கொடுங்க. அவங்கள இப்போ நேரலை போட போகிறாங்க. ஓய்வாக இருந்தீங்கன்னா வந்து ஒரு சில உங்களுடைய பங்களிப்பை கொடுத்து ஆதரவு தாருங்கள். கடற்கரை கலைஞர் நந்தினி உடம்பிருப்பவர்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு வாங்க. நேரலை போட போகிற நமது நந்தினி உடம்பிருப்பவர்களுக்கு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. சிறப்பு நந்தினியாக சொல்லக்கூடிய சாரல் உடம்பிருப்பவர்கள் சரிங்கன்னா சென்று வருகிறேன்னு சொல்லக்கூடிய நமது அந்த நமது நந்தமணி அவர்கள். சின்னவன் என்ன பண்றா தூங்கிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது நந்தமணி அவர்கள். சாரலமணி அவர்களே, இங்கே என்ன சாப்பாடுன்னு கேட்குறீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா சோறு பட்டாணி குழம்புங்க. இறுதியாக ஒரே ஒரு சில ஒரு அகத்தியர் மாமுனிக்கான விஷயத்தை நான் படித்து நான் நிறைவு செய்கிறேன், சரிங்களா? இதோ அகத்தியர் மாமுனி மந்திரங்க, இதை மட்டும் நான் படித்து அப்படி நிறைவு செய்கிறேன். அகத்திய மாரிசி நமா என்றென்றோது அஷ்ட சிந்தனை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரே.
காசாய வேடமீவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தெண்டனிட்டு மேரு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. அகத்திய பெருமான் சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய பெருமான் சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய பெருமான் சித்தர் திருவடிகள் போற்றி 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 போற்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கவே. அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி. சித்தர் பெருமான்கள் திருவடிகள் சரணம். சித்தர் பெருமான்கள் திருவடிகள் சரணம். அடி அண்ணாமலையாருக்கு அரோகர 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 அரோகர. பழனிமலை போக போக சிக்கு அரோகரா. சாலினி உடம்பு பிறகு நீலாலக்கரை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். வரும்போது தர்றேன், சரிங்களா? நம்மளும் நேரலை நிறைவு செய்யலாம். நேரலையில் வந்து கலந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மனம் நிறைந்த வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு வாய்ந்த நேரலை நிகழ்வு சந்திப்போம். தற்போது நம்ம நந்தினி உடம்பிருப்பவர்கள் நேரலை நிகழ்வு.